ஹஸ்தினாபுரம் என்ற அழகான ராஜ்யத்தில் சூரியன் மெல்ல ஒளிரும் ஒரு காலை. அரண்மனைக்கு பக்கத்தில் இருந்த பெரிய தோட்டத்தில் சின்ன சின்ன சிரிப்புகள் ஒலித்தன. அது யார் தெரியுமா? பாண்டவர்களும் கௌரவர்களும் சேர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்க ஆடைகள், மிளிரும் மோதிரங்கள், நகைச்சுவையுடன் நிரம்பிய முகங்கள். அந்த தோட்டம் எல்லாம் மகிழ்ச்சியால் ஒளிர்ந்தது. பீமனும் துரியோதனனும் கயிறு இழுக்கும் விளையாட்டில் போட்டி போட்டார்கள். பீமன் சிரித்தபடி இழுக்கிறார். துரியோதனன் முகத்தில் சின்ன சினம். மற்ற குழந்தைகள் எல்லாம் வா வா என்று உற்சாகமாக குரல் கொடுத்தனர். அந்த நேரத்தில் அர்ஜுனன் தனியாக ஒரு வில்லும் அம்பும் எடுத்து பயிற்சி செய்தான். அவன் கண்களில் கவனம், மனதில் அமைதி. அம்பு மலர் இலக்கை துல்லியமாகத் தட்டியது. அதை பார்த்து பீஷ்மரும் குந்தியும் பெருமையாகச் சிரித்தனர். அதை பார்த்த துரியோதனன் சின்ன பொறாமையுடன் முகத்தைச் சுளித்தான். அர்ஜுனன் எப்போதும் சிறப்பாக செய்கிறான் என்று மனதில் நினைத்தான். அப்படி சிறிய போட்டியும் சின்ன சில்லறை மனமும் ஆரம்பமாயிற்று. அந்த நேரத்தில் தோட்டத்தில் ஒரு மாயமான ஒளி. அங்கே வந்தார் துரோணர். வில்லும் அம்பும் கையில், அன்பான முகத்துடன் பிள்ளைகளைக் கண்டார். அவர் சொன்னார், குழந்தைகளே, நான் உங்களுக்கு தெய்வீகக் கல்வி கற்பிக்க வந்துள்ளேன். பீஷ்மர் அருகில் நின்று சிரித்தார். இவர்கள் உங்களிடம் கற்றுக்கொள்ளட்டும் துரோணர். பிள்ளைகள் எல்லோரும் ஆர்வமாகச் சுற்றி அமர்ந்தனர். துரோணர் வில்லை கையில் எடுத்து கற்றுக் கொடுத்தார். இதுதான் வீரத்தின் பாதை என்று சொன்னார். அர்ஜுனன் மிகவும் கவனமாகக் கேட்டான். பீமனும் துரியோதனனும் சிறு சிரிப்புடன் பார்த்தார்கள். சில நேரம் கழித்து பயிற்சி விளையாட்டாக மாறியது. அர்ஜுனன் இலக்கை அடித்தான். பீமன் வலிமையுடன் வில்லைக் கட்டி நிற்கிறான். துரியோதனன் சற்று சிந்தனையுடன் நின்றான். மகிழ்ச்சி மத்தியில் சின்ன போட்டி முளைத்தது. அதை பார்த்த பீஷ்மர் சிரித்தார். இது எல்லாம் கற்றல், நாளைய வீரர்களின் ஆரம்பம் என்று சொன்னார். ஒரு சிறிய வாக்குவாதம். பீமனும் துரியோதனனும் சின்ன சண்டை. அர்ஜுனன் மெல்ல வந்து, சரி, நாம் மீண்டும் விளையாடலாம் என்று கூறினான். துரோணர் மெல்லிய குரலில், வீரம் இருந்தாலும் அன்பு மறக்கக்கூடாது என்றார். மாலை. சூரியன் மறையும் நேரம். மென்மையான ஒளியில் குழந்தைகள் மீண்டும் சிரித்துக்கொண்டே விளையாடினர். பீஷ்மரும் துரோணரும் புன்னகையுடன் பார்த்தனர். அந்த தோட்டம் மீண்டும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. மெல்லிய இசை. ஹஸ்தினாபுரம் சிரித்தது. வீரர்கள் சிறுவயதில் விளையாடினர். அன்பும் போட்டியும் சேர்ந்து மலர்ந்தது. இதுவே ஹஸ்தினாபுரத்தின் இனிய சிறுவயது. பாண்டவர்களும் கௌரவர்களும் சேர்ந்து விளையாடிய நாட்கள்.